ஓகே சார், இப்போ வந்து எனக்கு இந்த வேஃபல் மிஷின் வேணும் அப்படின்னா உங்ககிட்டயே வந்து எல்லா சைஸஸ்லையுமே கிடைக்குமா?
ஓகே, இப்போ வேஃபில் மிஷின் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது சும்மா சாம்பிளுக்கு வேண்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ வேஃபில் மிஷின்லேயே 2-3 டைப்பில் இருக்குது. கேஸ்டிங் மெட்டீரியல் நம்ம வரும். இது ரவுண்ட் கேஸ்டிங் மெட்டீரியல், இது ஸ்கொயரு, பபுள் வேஃபிலுங்கிறது நிறைய டைப்பில் இருக்குது. ஸோ அந்தந்த டைப்பில் வாங்கிக்கலாம். வேஃபில் மிஷின் மட்டுமானா ஃப்ரையர்லேயும் கிடைக்கும். இது பர்னர் டைப்பில் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ நான் ரோட் சைடில் போடுறேன், எனக்கு வந்துட்டு இந்த பவர் கன்சியூம்லாம் இருக்காது, ஹீட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வாட்ஸ் பக்கம் வரும், அதுக்கு பேட்டரிலாம் போட்டு யூஸ் பண்ண முடியாதுங்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம பர்னர் டைப்பில் போய்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃப்ரையரு. தென் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் எக்யூப்மெண்ட்ஸ் என்னென்ன வேணுமோ அதை நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருவோம் பெஸ்ட்டான ப்ரைஸில்.
ஓகே, இது இந்த இப்போ இந்த மாடலில் வந்து நம்ம என்னென்ன சைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்?
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 4க்கு 2.5, இதுதான் ஸ்டார்டிங் சைஸு. தென் பார்த்தீங்கன்னா 4க்கு 3, அதுக்கு அடுத்தது 4க்கு 4, இதுக்கு அடுத்த சைஸ் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5க்கு 3, 6க்கு 3ங்கிற சைஸ்லாம் உங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். Maximum dessert shop, waffle shop இந்த ஐட்டம்லாம் போகிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா 6க்கு 3க்குள்ளே கொண்டு வந்துடலாம். எனக்கு ரோட் சைட்லாம் பெருசாக வந்துட்டு பர்மிஷன் கிடைக்காது, நான் இதை கொண்டு போய் போட முடியும்னா இது காம்பேக்டாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். பெருசாக பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறது இருக்காது, யாரையும் தொல்லை பண்ணுங்கிற விஷயமும் இருக்காது.